ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி காசோலையை வங்கியில் செலுத்தினால் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரிசர்வ் வங்கி ஒரு சூப்பரான புதிய நடைமுறையை இன்று முதல் அமலுக்கு கொண்டு வராங்க. இனி ஒரு மணி நேரத்திலேயே நீங்கள் கொடுக்குற செக் புக்கு கிளியர் ஆகிடும். உடனடியாக உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு புதிய நடைமுறையை அமல்படுத்துகிறாங்க. இது சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலோட Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் காசோலை தொடர்பான பண பரிவர்த்தனை அக்டோபர் நாலு முதல் புதிய முறையில் அமலுக்கு வரும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வங்கிகளில் காசோலை செலுத்தினால் அந்த தொகை பயனாளியுடைய வங்கி கணக்கில் சேர ஒரு வாரம் காத்திருக்க வேண்டியிருந்தது. தொழில்நுட்ப முன்னேற்றங்களால் காசோலை பரிசீலனை காலம் மூணு நாட்களாக குறைந்தது. அதன் பிறகு காசோலை துண்டிப்பு முறை, அதாவது cheque truncation system T C S சொல்லுவாங்க, அந்த டிசிஎஸ் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் ஒரு நாளையில பணம் பயனாளியுடைய கணக்கில் சேர முடிந்தது. இதனால் வங்கி சேவை முறை மற்றும் பண பரிமாற்றம் வேகம் முற்றிலும் மாற்றம் அடைந்தது. இந்த நிலையில ஒரு மணி நேரத்தில் காசோலையை பணமாக்கும் முறையை ஆர்பிஐ இப்போது கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய விதிகளின்படி ஒரு மணி நேரத்துக்குள் பணம் பயனாளியுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். வங்கிகள் டெபாசிட் செய்த காசோலைகளை நேரடியாக ஸ்கேன் செய்து பரிசீலித்து உடனடியாக பயனாளியுடைய வங்கி கணக்கில் பணத்தை செலுத்த வேண்டும். இதன் மூலம் பண பரிவர்த்தனை முந்தைய முறைகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் மிகவும் விரைவாகவும் பயனாளிகளுக்கு வசதியான முறையில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறையின் பிரகாரம் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை வங்கியில டெபாசிட் செய்யப்படும் செக் புக் உடனடியாக ஸ்கேன் செய்யப்படும். ரெண்டாவதா, பரிசீலிக்கப்பட்ட செக் புக் மூலம் பணம் ஒரு மணி நேரத்துக்குள்ள பயனாளியுடைய வங்கி கணக்கில் சேரும். காலை பதினோரு மணி முதல் வங்கிகளுக்கு இடையிலான பண பரிவர்த்தனை ஒவ்வொரு மணி நேரமும் நடைபெறும். டெபாசிட் செய்த செக்கை வங்கிகள் மாலை ஏழு மணிக்குள்ள பரிசீலிக்க வேண்டும். வங்கிகள் அதை செய்ய தவறும் பட்சத்தில் செக் தானாகவே அங்கீகரிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படும் என இந்த வழிகாட்டி முறையில சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு புதிய நடைமுறையானது இன்று முதல் அமலுக்கு வருது. அனைத்து வங்கியிலும் இதை வந்து செயல்படுத்துறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய வழிகாட்டுதலின்படி அக்டோபர் நாலு முதல் அனைத்து வங்கிகளிலும் இந்த காசோலை சேவை ஒரே நாளில் கிளியர் செய்யப்படும். இந்த காசோலை மூலம் பணம் செலுத்துவதை விரைவாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கான இரண்டாம் கட்ட தகவலையும் ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. அதாவது ரிசர்வ் வங்கியில வழிகாட்டுதலை அடுத்து தங்களது வாடிக்கையாளர்களுக்கு ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ வங்கிகள் உள்ளிட்டவை தகவல் தெரிவித்துள்ளன. காசோலைகள் டெபாசிட் செய்யப்பட்ட ஒரு சில மணி நேரங்களில் அவர் கிளியராகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறை இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி அக்டோபர் நாலு முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி மூணு வரை முதல் கட்டமும், ஜனவரி மூணுக்கு பிறகு இரண்டாம் கட்டமும் செயல்படுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழே காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை காசோலைகளுக்கு பணம் வழங்குவதற்கான உறுதிப்படுத்துதல் பணிகள் நடைபெறும். காசோலையை பெற்ற வங்கி அதனை ஸ்கேன் செய்து கிளியரிங் மையத்துக்கு அனுப்ப வேண்டும். பின்னர் கிளியரிங் மையம் காசோலையின் பணத்தை பணம் செலுத்தும் வங்கிகளுக்கு அனுப்பும். பணத்தை வழங்கும் வங்கி காசோலையின் பணத்தை வழங்கலாம் அல்லது கூடாது என்ற உறுதிப்படுத்துதலை வழங்க வேண்டும். இதில் மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, இதற்கு காலாவதி நேரம் வரையறுக்கப்பட்டிருக்குது. அதாவது ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான தொகை கொண்ட காசோலைகளை கிளியராக்க வேண்டிய தேதிக்கு முன்பதாகவே டெபாசிட் செய்ய வாடிக்கையாளர்களுக்கு வங்கிகள் பரிந்துரைத்துள்ளன. இதன் மூலம் முன்கூட்டியே விவரங்கள் சரிபார்க்கப்படும். விவரங்கள் சரியாக இருப்பின் காசோலையை உரிய தேதியில கிளியர் ஆகிவிடும். ஒருவேளை விவரங்கள் சரியாக இல்லாவிட்டால் கோரிக்கையை நிராகரிக்கப்படும். இதனால் காசோலையை வழங்குபவர்கள் மீண்டும் சரியான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையானது அக்டோபர் நாலு இன்று முதல் அமலுக்கு வருது என ஆர்பிஐ ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப காலமாக ஒரு செக்கை நம்ம வந்து வங்கியில் கொடுக்கும்போது அது உடனே கிளியர் ஆகாது. அதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதனால் அவசர தேவைகளுக்கு இந்த செக் பாக்ஸ் புக்கை நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த சேவையை வந்து மக்களுக்கு எளிதாக்கும் வகையில் ஆர்பிஐ ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த புதிய ரூல்ஸ் அமலுக்கு வந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.